Come on, let's go.
Okay Mala, get in. Get in.
இதுக்கு 25,000 ரூபாய் செலவாகும். இந்த பணத்தோட உடனே வரலன்னா உயிரோட பார்க்க முடியாது. இந்த பணத்தோட உடனே வரலன்னா உயிரோட பார்க்க முடியாது. உயிரோட பார்க்க முடியாது. லெட்டர் படிச்சீங்களா?
சங்கர், என்னை பத்தி உனக்கு தெரியும்ல? வேலை செஞ்சவன் வேர்வை காயறதுக்குள்ள கூலியை கொடுத்துருவேன். ஆனா அட்வான்ஸா அரை பைசா தர மாட்டேன்.
முதலாளி, இன்னும் 2 நாள்ல என் கையில 25,000 ரூபாய் பணம் கிடைக்கலன்னா நான் உயிர் வாழ்ந்தே பிரயோஜனம் இல்லை.
வேணும்னா ஒரு மாசம் அட்வான்ஸ் வாங்கிட்டு போ. ஏன்னா 10-15 வருஷமா விசுவாசமா வேலை பார்த்திருக்க பாரு.
பத்தாதுங்க.
இதுக்கு மேல என்னால ஒண்ணும் செய்ய முடியாது. இஷ்டம்னா இரு, இல்லைன்னா ஒரு துண்டு கடதாசி கொடுத்துட்டு போயிரு. அட ஏன் நிக்கிற, போப்பான்னா?
அப்பா, அப்பா, எனக்கு ஒரு 15,000 ரூபாய் பணம் வேணும்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. 50,000 ரூபாய் தர்றேன், வாங்கிக்க.
சரிப்பா.
என்ன விளையாடுறியா? எதுக்குமா பணம்?
ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன். அதுல ஒருத்தனுக்கு கால் போயிடுச்சு. அவன் இப்ப பணம் கேக்குறான்.
என்ன நீ எப்ப பார்த்தாலும் பணம் பணம்னு நம நமன்னு அரிக்கிற? இப்படித்தான் போன வாரம் ஹோட்டல் சொர்க்கத்துல கண்ட பயலுக்கெல்லாம் தண்ணி வாங்கி ஊத்திருக்க, செடிக்கு ஊத்துன மாதிரி. அந்த ஹோட்டல் மேனேஜர் என்கிட்ட வந்து 5000க்கு பில்ல நேட்டான்.
ஆமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. ஒரு சின்ன பார்ட்டி கொடுத்தேன். அதுல என்ன ஆச்சு இப்போ?
என் பணம் எல்லாம் போச்சு.
இப்படியே போனா நம்ம சொத்தெல்லாம் என்ன வருது? சித்தி, எங்க அப்பா பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே நீ ரெண்டாம் தரமா வந்த.
அவளை ஏண்டி எகிற? அவ என் இன்ப நாயகி.
அப்பா பணம் கொடுங்க.
ஒழுங்கா நடந்துக்க தர்றேன். அதை விட்டுட்டு கண்ட பயலோட கும்மாரம் போட்டுக்கிட்டு திரியிற, நடு ரோட்ல தண்ணியை போட்டு வேற ஆடுற, இதுல பாட்டு வேற. ஐயோ மானமே போகுது.
உங்களுக்கு என் மானத்தை விட பணம் தானப்பா பெருசு. ஒழுங்கா நடந்துக்கணும்னு தான் நினைச்சேன். என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது நீங்க தானே. அப்பா, கால் அடைஞ்சவனுக்கு உடனே 15,000 ரூபாய் தரணும். இல்லைன்னா அவன் சூட்டை போட்டுடுவான்.
அவன் சூட்டை போட்டாலும் சரி கோட்டை போட்டாலும் சரி, நான் நோட்டை போட மாட்டேன்.
விளையாடாதீங்க. இப்ப பணத்துக்கு எங்க போக சொல்றீங்க?
எவனையாவது கொலை பண்ணு, இல்லாட்டி கொள்ளையடி.
சங்கர், எனக்கு 15,000 ரூபாய் பணம் தேவை. எங்கேயாவது கடன் வாங்கி கூட.
சரியா போச்சு போ. நானே பணத்துக்கு அலையா அலையறேன். உங்க அப்பா காலில் கூட விழுந்துட்டேன். அவர் பணம் மட்டும் கேட்காதுன்னு எங்கால பிடிக்கிறாரு.
நாளைக்குள்ள பணம் கிடைக்கலன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு.
ஆமா, உங்க அப்பாட்ட பணம் கேட்டியா? அவர் என்ன சொன்னாரு?
எங்கேயாவது போய் கொள்ளை அடிக்க சொல்றாரு.
ஐடியா, எனக்கும் பணம் தேவைப்படுது. பேசாம அடிச்சிருவோமா?
என்ன வேணா செய், எனக்கு பணத்தை மட்டும் கொடுத்துடு.
Okay, let us start the game.
என்னங்க வந்ததுல இருந்து சும்மா தானே இருக்கீங்க?
என்ன பண்ணணும் சொல்லு.
தூக்குங்க.
அடிப்படி வெக்கமா இருக்கு.
சினிமாவில பாக்க
அடடடடட, கதாநாயகிய கதாநாயகன் தூக்குற மாதிரியா தூக்கிட்டா போச்சு. மீனாட்சி, சினிமாவை காட்டிட்டேன், கதாநாயகன் தூக்குன மாதிரி தூக்கிட்டேன். நீ என்ன பண்ண போற?
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
இதுக்கு பேரு வெக்கமா?
இருட்டாய் போச்சு, வாங்க வீட்டுக்கு போலாம்.
வீட்டுல தொல்லையில இங்க வந்தோம். அடாடாடாடா, ஜிலு ஜிலுன்னு காத்து, குளு குளுன்னு இருட்டு, தளதளன்னு நீ இருக்க, அப்புறம் எனக்கு என்னடி குறைச்சல்? மீனாட்சி, எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அதை நிறைவேற்றி வைப்பியா?
என்ன?
மடியில படுக்கணும்னு ஒண்ணு நீ படுக்கிறியா இல்ல நான் படுக்கட்டுமா?
எனக்கு வெக்கமா இருக்கு, நானே படுத்துக்கிறேன்.
படு படு. லல்லா லல்லா கொல்லாலா பல்லாலா. மீனாட்சி, நீ மடியில படுத்த உடனே எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா? இன்னைக்கு பல்லே வளர்க்கலையா? இதுதான் பேஸ்ட் போட்டு வளர்க்க சொன்னேன்.
வேர்களை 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 சார், வேர்களை சார்.
கண்ணு சரி சரி எடே போய் அந்த பக்கம்.
கை சுடாக்கா.
நான் ஏற்கனவே சூடாத்தான் இருக்கேன்.
அக்கா சொல்லி எப்படியா வாங்க சொல்லுங்க.
அக்காவா? இன்னும் கொஞ்சம் நேரம் போனா என்ன மச்சானே கூப்பிடுவான் போல இருக்க. யோ, கடையில மொத்தம் எவ்வளவுயா இருக்கு?
10 ரூபாய்க்கு.
வை.
உனக்காக பாரு, தோலெல்லாம் உரிச்சு கொடுக்குறேன். ஆக்காட்டு
ஆ
டடடங், ஆக்காட்டு டுடுடும், ஆக்காட்டு டடங், ஆக்காட்டு கட்டடங்.
ஆ என்னங்க புடவை வாங்கணும், எனக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுங்க.
1000 ரூபாயா? 300 ரூபா தருவேன்.
1000 ரூபாய் வேணும்.
சரி சரி, 350 ரூபா தர்றேன்.
1000 ரூபாய் தான் வேணும்.
சரி, 400 ரூபா.
இப்ப நான் எந்திரிச்சு போயிடுவேன்.
சரி சரி சரி, 500 ரூபா தர்றேன். சம்பவம் தானே? இந்த பாரு, 500 ரூபா கொடுக்குறேன். அப்படி இப்படி சொல்லக்கூடாது, என் இஷ்டப்படி எல்லாம் நடந்துக்கணும். வேணும்னா வேற எங்கேயாவது போய் தங்கி நல்ல பொண்ணு எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். யா கடலை வேணா ஒண்ணு வேணா போயேன்.
கடலையா? என் பேர் சுடலையா? ஐ அம் கான்ஸ்டபிள். எந்திரியா.
என்னங்க
என்னவா என்ன இருட்டுல வேலை நடந்துட்டு இருக்குது?
எங்களுக்குள்ள 1000 நடக்கும், அதை கேட்க நீங்க யாரு?
நான் யாரா? ஐ ஆம் பிசி. என்னது முட்டி லக்கியெல்லாம் பேத்துருவேன். எங்க தேடிட்டு வர்றேன்?
அது ஒரு பெரிய கதைங்க.
Don't touch!
இது அது ஒரு பெரிய கதைங்க.
Don't touch!
என்னங்க எங்கேயுமே டச் இல்லையா? நான் எப்படியாவது இப்ப டச் பண்ணணுமே. இப்போ
இப்போ நான் டச் பண்ணிடுவேன். ஒழுங்கா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. எங்க இருந்து தள்ளிட்டு வர்றேன்?
ஒண்ணு இல்லைங்க, கிராமத்துக்கு குத்தகை பணம் வசூலிக்க போனேன். அங்க அந்த பொண்ணு என் கண்ணில பட்டுச்சு. அப்படியே கமுக்கமா அமுக்கிக்கிட்டு வந்துட்டு அவ்வளவுதாங்க.
கடைஞ்செடுத்த அயோக்கியா நீ.
வர்றேங்க,
வாங்க. யோ வாங்க.
வேணும்னா வச்சுக்கோங்க.
புடியா துண்ட.
சரி, என்னங்க இது கம்பு, நீங்க கண்ணாடி போடுங்க.
யோ ஸ்டேஷனுக்கு வாங்க.
எதுக்குங்க?
ஏன் எதுக்குன்னு கேட்ட லட்டியால முட்டி முட்டி பேத்து பேத்து எடுத்துருவேன். ஸ்டேஷனுக்கு.
ஆமா வாங்க.
Don't touch! Don't touch!
சரிங்க, டச் பண்ணாமலே நான் வர்றேன்.
போ போகலாம்.
ஏயா, இங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்தாங்களே, எங்க காணோம்? ஓட்டாங்களா?
இல்ல சார். தோ
லூஸ் பசங்க ஓடி போயிருமா.
தள்ளி உட்காருடா. பெரியவரை விலகி உட்காருங்க. ஏட்டையா வருத்தப்படுறாருல்ல.
ஐயோ, சாந்தி முகூர்த்தத்தன்னைக்கே சொன்னேன், நம்ம ரெண்டு பேருக்கும் வயசு பொருத்தம் சரியில்லை, தலையில வெள்ளை அடிச்சு கொண்டு சொன்னா கேட்டியா? இப்ப நான் உன்னை தள்ளிட்டு வந்ததா சொல்லி நம்ம ரெண்டு பேர்த்தையும் உள்ள உள்ள வச்சுட்டாங்க.
நீங்க மட்டும் என்னவா ஒரு குழந்தைய பெத்து கையில கொடுத்திருந்தா அது முகச்சாடைய பார்த்து சும்மா விட்டுருப்பாங்கல்ல.
இது என்னது? போலீஸ் ஸ்டேஷனா பிரசவாஸ்பத்திரியா? குழந்தை குழந்தைன்னு திருப்பி திருப்பி பேசுறீங்களே. ஏட்டையா இருக்கிறாருல்ல.
கேட்டா கொடுத்துருவாரா? ஏங்க வஞ்சம் பண்றீங்க?
பேசாதே பேசாதே.
ஏயா, நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
காட்டட்டுமா? ஆதாரம் காட்டட்டுமா? காட்டு தாலிய.
தாலி
தாலியா? ஏயா, இந்த மாதிரி செட்டப் தாலியை எத்தனை பார்த்திருப்போம்.
Hello sir.
வாங்க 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 வாங்க, உட்கார்.
வாங்க சார், வாங்க.
என்ன ஏற்கனவே மேஞ்சனால தான் இங்க வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். பேசாம பெஞ்சில உட்கார். என்ன வேணும்?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்ன கைமாத்தா அவங்க வருவாங்க? ஆட என்னய்யா நீ?
ஐயோ,
இவர் இருக்காரே.
அவன் கிடக்கிறான் கிழட்டு பையன். நீங்க பேசுங்க. ஆமா, நீங்க இந்த பிரபல ராமநாதன் செட்டியார்கிட்ட மேனேஜர் இல்ல?
ஆமா, அந்த ராமநாதன் செட்டியார் இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல வகையா மாட்டிக்கிட்டு இருக்காரு.
மாட்டிக்கிட்டோம்,
அவர் அழைச்சிட்டு போறதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன்.
அழைச்சிட்டு போங்க. ஆனா அந்த ராமநாதன் செட்டியார் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல இல்லையே.
அந்த
ஐயோ, பட்டு பட்டு நடிச்சுக்காதீங்க, பொட்டுன்னு போயிடுவீங்க.
என் உயிர் மேல் உனக்கு எவ்வளவு ஆசை.
பெரியவரே, கண்ட இடத்துல கையை நீட்டாதீங்க. ஏட்டையா மேனேஜரோட பேசிட்டு இருக்காருல, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஒதுங்குங்க.
என்னங்க இது?
சார், இவர் தான் ராமநாதன் செட்டியார். அவங்க இவர் தாலி கட்டின தர்ம பத்தினி.
ராமநாதன் செட்டியார் இவர்தானா?
ஆமா.
விளையாடுறீங்க நீங்க. வணக்கம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
வணக்கம். என்னங்க நீங்க? ராமநாதன் செட்டியார் நான் தான். ஒரு வார்த்தை சொல்லிருக்கப்படாதா?
அட போயா, 1000 தடவை சொன்னேன். ஆனார் ஊனாச்சி நாத்தானா ராமநாதன் செட்டியார் நான் தான். எங்க கேட்டீங்க? பொண்ணை பார்த்தவொடனே எங்க ரெண்டு பேத்தையும் உள்ள கொண்டாந்து வச்சிட்டீங்களே ஐயா.
அடாடாடாடாடா, அப்படி என்ன வயசாயிடுச்சு உங்களுக்கு? பெருசா ஒண்ணும் இல்ல, பார்த்தா சின்ன பையன் மாதிரியே இருக்கிறீங்க. சரி இல்லைங்க, இளஞ்சிட்டுக்கள் இளமை ஊஞ்சல் ஆடுகிறது.
நெஞ்சத்தை கிள்ளாதே. டாடா பை பை.
வாங்க, நீங்க கில்லாத இருந்தா சரி.
ஏட்டையா, ரொம்ப நன்றி, வரேன்.
வாங்க.